நாராயணா.
என்ன மம்மி?
என்னங்க மம்மி சொல்.
என்னங்க மம்மி?
ம் நியூ இயருக்கு நீ எத்தனை நாள் இருக்கு?
ஆறு நாட்கள்.
ஆறு நாளா அஞ்சு நாளா?
அஞ்சு.
இன்னைக்கு தேதி என்ன? இரு
இருபத்தி ஆறு.
இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று.
ஆ.
ஆறாவது நாள் என்னது? நியூ இயர் ரெண்டாயிரத்தி இரு ஆ வெரி குட்.
உயிர். இருபத்தி ஆறு.
எங்கள் பாடு.
சின்ன கண்ணன் அழைக்கிறார்.
இந்த பாட்டு யார் பாடினது?
பால முரளிகிருஷ்ணன்.
வெரி குட், பாடுங்க.
சின்ன கண்ணன் அழைக்கிறார், சின்ன கண்ணன் அழைக்கிறார். யாரையை பூங்கோதையை அவன் மனு கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறார். கண்கள் சொல்கின்ற கவிதை இது வயது எத்தனை கோடி. கண்கள் சொல்கின்ற கவிதை இது வயது எத்தனை கோடி. இன்னும் காதலை கொண்டாடும் காவியமே புதுமை மரம் இயமை அந்த மயக்கத்தை ஈடுவது உருக்கும் பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறார் ராதையை பூங்கோதையை அவன் மது கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறார். நெஞ்சில் உள்ளாத ராகம் இது தானா கண்மணி நாட.
ம்
நெஞ்சில் உள்ளாத ராகம் இது தானா கண்மணி நாடா. உன் புன்னகை சொல்லாத ரகசியமா அருகே இரவை அந்த மாயனை நீரறி மயக்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறார், சின்ன கண்ணன் அழைக்கிறார். யாரையை பூங்கோதையை அவன் மனக்கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறார். ஜெயகிருஷ்ணா.
Very good. இதில் ஹம்மிங் பா வருமா?
இல்ல இல்ல.
ட்ரை பண்ணலாமா? சரி. ம் சூப்பர். ம் சரி, wish you happy new year two thousand twenty six.
We should have a year. To do this.
சரி, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அப்படி சொல்லுங்கள் please.
Please subscribe to share பண்ணுங்க, யூடியூப் பண்ணுங்க.
ah ஆ ஐ சூப்பர், சூப்பராக பேசிட்டீங்க.
நன்றி, வணக்கம்.
ம்.